Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் உள்ள மசாலாவை வச்சு மசாலா ரெடி பண்ணி நாம் இந்த வாழைக்காய் வறுவலை ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், அதே மாதிரி சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு தான். இது எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வாழைக்காய் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் வந்து ஃபஸ்ட்டு மேல் தோலெல்லாம் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். ரொம்ப எடுத்துடக்கூடாது சீவி, மேலே லைட்டாக இந்த மாதிரி சீவி எடுக்கணும். ரொம்ப நம்ம தோலை வந்து சீவிட்டோம்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. எடுத்ததை வந்து சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக போட்டுக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. மெலிசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு ஆயிரும். அதனால தான் இதை வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து உடனே நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் நம்ம போட்டு வச்சோம்னா தான் இதோட கலர் மாறாமல் இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பவுலில் எடுத்து எல்லாத்தையுமே இதை நம்ம போட்டுட்டோம்னா இந்த வாழைக்காவோட கலர் வந்து அது அப்படியே வெள்ளையாகவே இருக்கும், கருத்து போகாமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயிலோ கடலெண்ணெயோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு மசாலாவோட இந்த தயிர் எல்லாமே மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பேஸ்ட் மாதிரி கொண்டு வரணும். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்தால் தான் இதோட மசாலா வந்து அந்த வாழைக்காவோட ஒட்டும். தண்ணி அதிகமாக ஆகிடாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைக்காய் துண்டெல்லாம் எடுத்து நம்ம இப்போ ஒரு ஒரு வாழைக்காய் பீஸ்லேயும் இந்த மசாலாவை நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். எல்லா வாழைக்காவையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணதை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மசாலாவை சேர்த்து சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம மசாலா சேர்த்து இப்போது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் எல்லா வாழைக்காய் பீஸ்லேயும் நம்ம இந்த மாதிரி எடுத்து சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியிலையோ வச்சோம்னா தான் நல்லா வந்து மசாலா ஒட்டி பிடிச்சி நல்லா ஊறி வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ நமக்கு இது ரெடியாக இருக்குது. எண்ணெய் நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது எண்ணெயில் வாழைக்காவை ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வறுத்து எடுக்கணும். உடனே திருப்பி விடாமல் ஒரு அரை நிமிஷம் கழித்து திருப்பி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக விடணும். உடனே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டோம்னா சீக்கிரம் வந்து இது கலர் மாறிடும். அதே மாதிரி வெந்து வராது. அதனால் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டோம்னா தான் நல்லா வெந்து வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது இது. நான் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் மசாலா மாதிரியே இருக்கும் இது. நீங்கள் இந்த மசாலாவே மீன் வறுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா வாழைக்காவையும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்றதை நான் இன்றைக்கி வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.